Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மில்க் ஸ்வீட் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் மில்க்கை திரையை வச்சு இந்த மாதிரி நான் பன்னீராக ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா பிசைஞ்சிட்டு இதோட ஒரு ஸ்பூன் ரவை, ஒரு ஸ்பூன் மைதா, ஒரு பிஞ்சு பேக்கிங் பவுடர் போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சி ஒரு பார்ட்டிஷனாக பிரித்து எடுத்துக்கோங்க. எனக்கு ஹாஃப் லிட்டர் மில்க்குக்கு 6 பார்ட்டிஷன் வந்தது. அதை நான் இந்த ஷேப்ஸ்க்கு நல்லா பிரேக் எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் நல்லா நான் திரட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு பேனில் 1.5 கப்பு சர்க்கரை வச்சுருக்கேன். அதுக்கு நான் 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வந்து ஒரு மாதிரி ஒரு திக் கன்சிஸ்டன்சி இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு கம்பி பதம் மாதிரி நம்ம
வந்த உடனே நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்ததை இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நம்ம வேக வச்சு எடுக்கணும். நான் அந்த 6 இதுவும் இதை ஒன்றா போட்டுட்டேன். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சோடனே நமக்கு நல்லா டபுள் ஆகி கிடச்சது இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சிரப்பு நல்லா ஊறி இருக்குது, உள்ளார நல்லா ஜூஸியாக இறங்கியிருக்கு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து தான் பிளேட்டுக்கு மாற்றணும். அப்போ தான் நமக்கு ஃபுல்லாக ஜூஸியாக டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இது ப்ளெயினாக இருக்கனால நான் வந்துட்டு கொஞ்சம் மேலே வந்து கேஷ்யூ க்ரஷ் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் any kind of nuts add பண்ணிக்கலாம். எனக்கு கேஷ்யூ ரொம்ப பிடிக்கும், அதனால நான் கேஷ்யூவே ஆட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப ஜூஸியாக இருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.